Welcome to Tamil Pattalam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டுவெல்த் ஹிஸ்ட்ரி ப்ளஸ் வந்து பாலிட்டி ரெண்டுமே சேர்ந்து ஒரு ரிவிஷனாக நம்ம பார்த்துருவோம். இப்போ குரூப் டூ ஏ மெயின்ஸ் எழுதுகிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்தியாவில் மூவர்ண கொடி எப்போது ஏற்றப்பட்டது? இந்தியாவில் மூவர்ண கொடி டிசம்பர் முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. தென்னாப்பிரிக்காவில் இருந்து திரும்பிய காந்தியடிகள் தனது வெற்றிகரமான முதலாவது சத்தியாகிரக போராட்டத்தை தொடங்கிய ஆண்டு எப்போ அப்படின்னா சம்பாரண் சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல. இரத்தத்திலும் நிறத்திலும் இந்தியராகவும் விருப்பத்தில் கருத்தில் ஒழுக்க நெறியில் அறிவியல் ஆங்கிலராகவும் இருக்கக்கூடிய ஒரு மக்கள் பிரிவினரை இந்தியாவிற்குள்ளே உருவாக்க விரும்பியவர் யாரு அப்படின்னா டிபி மெக்காலே. கீழ்கண்டவற்றுள் சீர்திருத்த இயக்கங்களில் தவறானது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சீர்திருத்த இயக்கங்கள்ல தவறானது கேட்டிருக்காங்க. அப்போ சீர்திருத்த இயக்கங்கள்லாம் என்னென்ன அப்படின்னா அலிகார் இயக்கம், பிரார்த்தனா சமாஜம், இதெல்லாமே என்னது சீர்திருத்த இயக்கங்கள் தான். ஆரிய சமாஜம் மட்டும் என்ன வரும்? மீட்பு இயக்கங்கள்ல வரும். ஆரிய சமாஜம், ராமகிருஷ்ணா மிஷன், தியோபந்த் இயக்கம், இதெல்லாமே என்னது மீட்பு இயக்கங்கள்ல வந்துடும். ரிப்பன் அரசு பிரதிநிதியாக இருந்தபோது யாருடைய மசோதாவின் மூலம் இந்திய நீதிபதிகள் ஐரோப்பியர்களை விசாரிக்க அதிகாரம் பெற்றனர்? யாருன்னா இல்பர்ட் பிரபு இருப்பார் இல்லையா, அப்பதான். கீழ்கண்டவங்களுள் ச கூற்றுக்களில் சரியானது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரெண்டு மூணு தான் என்னது சரி. சென்னை வாசிகள் சங்கத்தினுடைய மனு. சென்னை வாசிகள் சங்கம் அப்படிங்கிறது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறில் ஆரம்பிச்சிருப்பாங்க இல்லையா. அவங்களுடைய மனு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணில் இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க, விவாதிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு வரணும். அதனால அது வந்து தவறு. இந்திய சீர்திருத்த கழக சீர்திருத்த கழகத்தினுடைய தலைவராக ஹெச்டி செய்மோர் அக்டோபர் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணுல சென்னை வராரு. குண்டூர், கடலூர், திருச்சிராப்பள்ளி, சேலம், திருநெல்வேலி இந்த இடங்கள்லாம் என்னது பார்வையிடுறாரு. ரெண்டு மூணும் சரிதான். சென்னை மகாஜன சங்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு. சென்னை மகாஜன சங்கம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு மே பதினாறில் ஆரம்பிச்சிருப்பாங்க. ரங்கையா, ஆனந்த சார்லு இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஆரம்பிச்சிருப்பாங்க. வீரராகவாச்சாரி, சுப்பிரமணியம் இவங்கெல்லாம் சேர்ந்து ஆரம்பிச்சிருப்பாங்க சென்னை மகாஜன சங்கம். இந்தியாவின் குரல், ராஸ்ட் கோப்தார் என்ற இரு பத்திரிகைகளுடைய ஆசிரியர் யாரு அப்படின்னா தாதாபாய் நவ்ரோஜி. முதுபெரும் மனிதர் அப்படின்னு சொல்லப்படுற தாதாபாய் நவ்ரோஜியோட தான். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு ஜூலை இருபத்தி ஏழு இந்திய தண்டனை சட்டப்பிரிவு நூத்தி இருபத்தி நாலு ஏயின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டவர் யாரு அப்படின்னா பாலக. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு ஜூலை இருபத்தி ஏழுல.
பின்வருவனவற்றுள் எது சரியாக பொருந்தியுள்ளது அப்படின்னா சென்னை வாசிகள் சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு தான் சரியாக பொருந்தியிருக்கு. அப்போ ஆங்கிலேய கல்வி சட்டம் எப்போ கொண்டு வந்திருப்பாங்க? ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி அஞ்சில். அடிமை முறை ஒழிப்பு எப்போ கொண்டு வந்திருப்பாங்க? ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி மூணு. இண்டிகோ கழகம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது அறுபதில் வந்து இண்டிகோ கழகம் நடக்கும். பின்வரும் அமைப்புகள் தொடங்கப்பட்ட சரியான கால வரிசை கேட்டிருக்காங்க. அதில் முதல்ல எது வருது? சென்னை வாசிகள் சங்கம். சென்னை வாசிகள் சங்கம் வரும் இல்லையா, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்து என்ன வரும்? சென்னை சாரி இந்திய சங்கம் வரும். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி அஞ்சுலேயே ஆரம்பிச்சிருவாங்க இந்திய சங்கம், அது வந்து வந்திருக்கும். அறுபத்தி ஆறில் கிழக்கிந்திய கழகம் ஆரம்பிச்சிருப்பாங்க இல்லையா. கடைசியில் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலில் தான் சென்னை மகாஜன சங்கம் ஆரம்பிச்சிருப்பாங்க. அதனால மூணு நாலு ஒன்று ரெண்டு வரும். புதிய தலைமை ஆளுநராகவும் இந்தியாவின் அரசு பிரதிநிதியாகவும் கர்சன் பிரபு பணி நியமனம் செய்யப்பட்ட ஆண்டு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ஜனவரி ஆறு. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ஜனவரி ஆறில் பணி நியமனம் செய்யப்படுறாரு. எப்போது இயற்றப்பட்ட அந்த பல் கல்கத்தா பல்கலைக்கழகம் அரசின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் வைக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் இயற்றப்பட்ட பல்கலைக்கழக சட்டம் பிரகாரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு அக்டோபர் பதினாறு அதிகாரப்பூர்வமாக வங்காளம் வந்து பிரிக்கப்பட்டனால எப்படி சொல்கிறாங்க, இதை துக்க தினமாக வந்து சொல்கிறாங்க, துக்க நாள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தேசிய வாழ்வின் அனைத்து தளங்களிலும் தங்களின் சார்பு நிலைக்கு எதிரான புரட்சி என சுதேசி இயக்கத்தின் குறிக்கோள் குறித்து குறிப்பிட்ட சென்னையைச் சேர்ந்த தேசியவாதி சென்னையைச் சேர்ந்த ஒரு தேசியவாதி யாருன்னா ஜி சுப்பிரமணியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ஜூலை பதினேழு கல்கத்தாவில் நடைபெற்ற கூட்டத்தில் ஆங்கிலேய பொருட்களையும் நிறுவனங்களையும் புறக்கணிக்க அறைகூவல் விடுத்தவர். எப்போ? கல்கத்தாவில் நடந்த கூட்டத்தில் இந்த ஆங்கில பொருட்கள் இதெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், புறக்கணிப்போம் அப்படி சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ஜூலை பதினேழுல சுரேந்திரநாத் பானர்ஜி சுரேந்திரநாத் பானர்ஜி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் கல்கத்தா மாநாட்டில் மிதவாத தேசியவாதிகளின் கோரிக்கையை ஏற்று தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் கல்கத்தா மாநாட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மிதவாத தேசியவாதி யாரு அப்படின்னா தாதாபாய் நவ்ரோஜி.
அலிப்பூர் குண்டுவெடிப்பு வழக்கில் புரட்சிகர தேசியவாதிகளுக்காக வாதாடியவர் யாரு அப்படின்னா அலிப்பூர் குண்டுவெடிப்புல சித்ரஞ்சன் தாஸ் அவங்க வந்து வாதாடி இருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் தொடங்கப்பட்ட வ உ சி சுதேசி நீராவி கப்பல் நிறுவனத்தினுடைய மொத்த முதலீடு எவ்வளோ அப்படின்னா முதலீடு எவ்வளோ பண்ணியிருக்காங்க அப்படின்னா பத்து லட்சம் வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க. நாற்பதாயிரம் பங்கு பிரித்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு பங்கு இருபத்தஞ்சு ரூபாய் வீதம் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. பத்து லட்சம் அப்படிங்கிறது பார்த்துக்கங்க, அது மாறி வந்திருக்கு. தொழிலாளர்களின் வெற்றி சுயராஜ்யத்தை நோக்கி எடுத்து வைக்கப்பட்ட உன்னதமான முதலடி. இந்திய தொழிலாளியின் ஒவ்வொரு வெற்றியும் நாட்டிற்கு கிடைத்த வெற்றி என வந்தே மாதரம் புகழாரம் சூட்டியவர் யார் அப்படின்னா அரவிந்த் கோஷ் சொல்லியிருக்காங்க. பிபின் சந்திரபால் எப்போ விடுதலை செய்யப்பட்ட நாளை தமிழ்நாட்டு சுதேசி இயக்க தலைவர்கள் சுதேசி தினமாக திருநெல்வேலியில் கொண்டாட முடிவு செய்தனர்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு மார்ச் ஒன்பது சுதேசி தினமாக கொண்டாடணும்னு சொல்லி வெளியிட்டிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு மார்ச் ஒன்பதில். அதுலேயும் நிறையா பேர் என்ன பண்ணிடுவாங்க, வ உ சி, சுப்பிரமணிய சிவா, பத்மநாபர் இவங்க எல்லாரையுமே சேர்ந்து கைது பண்ணிடுவாங்க. டாக்கா அனுசீலன் சமிதியை நிறுவியவர்? டாக்கா அனுசீலன் சமிதி புலின் பிகாரி தாஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் டாக்கால வந்து நிறுவியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு கல்கத்தாவில் வந்து ஜிஜீந்திரநாத் பானர்ஜி மற்றும் பரீந்தர் குமார் கோஷ் இவங்க வந்து அனுசீலன் சமிதியை கல்கத்தாவில் நிறுவியிருப்பாங்க. இப்போ டாக்காலன்னு கேட்டாங்கன்னா சானா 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 சாரி பாரதியார் யாருடைய டெனட்ஸ் ஆஃப் நியூ பார்ட்டி என்ற நூலை தமிழில் மொழிபெயர்த்தார்? யாருடையது அப்படின்னா திலகருடையது, பாலகங்காதர திலகர். அன்னி பெசன்ட் அம்மையாருக்கு ஆதரவாக அரசு பட்டத்தை துறந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. Sir S Subramaniam. அவங்களை என்ன பண்ணிடுவாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல ஊட்டியில் வந்து கைது பண்ணிடுவாங்க இல்லையா? பிபி வாடியா, அருண்டேல் அவங்க எல்லாத்தையும் கைது பண்ணிருந்தனால அதற்காக அரசு பட்டத்தை துறந்தவர் வந்து சர் எஸ் சுப்பிரமணியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் முதன்முறையாக அமைக்கப்பட்ட தொழிற்சங்கமானது யாரால் மதராஸ் தொழிற்சங்கம் என நிறுவப்பட்டது? பிபி வாடியா தான். பிபி வாடியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் அமைக்கப்பட்ட தொழிற்சங்கம் தான் மதராஸ் தொழிற்சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து சொல்லியிருப்பாங்க. தென்னிந்தியாவில் தன்னாட்சி இயக்கம் யாரால் துவங்கப்பட்டது? மதராஸில் அன்னி பெசன்ட்.
அன்னி பெசன்ட் பற்றிய கூற்றுக்களுள் சரியான கூற்று எதுனா ஒன்று தான் சரி, மீதி ரெண்டு மூணு என்னது தப்பு. கர்னல் எச் எஸ் ஆல்காட்டுக்கு பிறகு இந்த பிரம்மஞான சபையின் உலகளாவிய தலைவராக அன்னி பெசன்ட் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் என்ன வந்திருக்கும் அப்படின்னா எப்படி கிராஸ் பண்ணிக்கோங்க, பதினாலு தான் என்னது காமன்வீல், பதினஞ்சில் how wrote how India wrote for freedom அப்படின்ற தலைப்பில் வந்து புத்தகத்தை வந்து எழுதியிருப்பாங்க. இது மட்டும் என்ன இருக்குது அப்படின்னா மாறி இருக்குது, அது மாதிரி பார்த்துக்கோங்க. அகில இந்திய தொழிற்சங்க காங்கிரஸின் முதல் தலைவர் யார் அப்படின்னா அகில இந்திய தொழிற்சங்க காங்கிரசினுடைய தலைவர் லாலா லஜபதி ராய். கதார் கட்சி யாரால் ஆரம்பிக்கப்பட்டது? சாரி, இது வந்து லாலா லஜபதி ராய், மாற்றி சொல்லிட்டேன்னா லாலா லஜபதி ராய் வந்து அகில இந்திய தொழிற்சங்க காங்கிரசினுடைய முதல் தலைவர். கதார் கட்சி வந்து லாலா ஹர்தயால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க இல்லையா கதார் கட்சி. இந்த அடுத்ததுலேயே வந்துருச்சு பாருங்க, கதார் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு, நியூ இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு, தன்னாட்சி இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு, மிண்டோ மார்லி சீர்திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது, ரெண்டு நாலு ஒன்று மூணு. சம்ரான் இயக்கத்தில் உள்ளூர் தலைவர்களுடன் காந்தியடிகள் விசாரணை மேற்கொண்டதில் தவறானவர் யாரு அப்படின்னா விதல்பாய் பட்டேல் மட்டும் வரமாட்டார். கே கேத்தா போராட்டத்தில் தான் இவர் வருவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் நடக்கும் இல்லையா, பதினேழில் சம்ரான் சத்தியாகிரகம் இருக்கும்ல, அதில் ஆச்சாரிய கிருபாலினி, மகாதேவ் தேசாய், ராஜேந்திர பிரசாத், மஹருல் ஹக் இவங்கெல்லாம் வருவாங்க. இந்த விதல்பாய் பட்டேல் மட்டும் என்ன பண்ணிடுவார், வரமாட்டார். இளம் வழக்கறிஞரான விட்டல்பாய் பட்டேலும் இந்துலால் நாயக்கும் காந்தியடிகளுடன் இணைந்து ஈடுபட்ட போராட்டம் கேத்தா போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. இணக்கமற்ற சூழல் நிலவும் வேளையில் அவமானத்தின் சின்னமாக இந்த மதிப்பிற்குரிய பட்டம் திகழ்கிறது. மனிதர்களாக கூட கருத முடியாத நிலையில் மதிப்பிழந்து போன எனது நாட்டு மக்களுக்கு ஆதரவாக எனது தரப்பில் நான் மேற்கொள்ளும் செயலாக எனக்கு வழங்கப்படும் அனைத்து பட்டங் சிறப்பு பட்டங்களையும் நான் வந்து ரவீந்திரநாத் தாகூர் சொல்லியிருப்பாங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் ஏப்ரல் பதிமூணு இருக்கும் இல்லையா, அந்த ஜாலியன் வாலாபாக் நடந்திருக்கும். அதுக்காகவும் என்ன பண்ணியிருப்பாங்க, இது வந்து திரும்ப ஒப்படைக்கிறேன் அப்படி சொல்லி சொல்லியிருப்பாங்க. யாரை கைது செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அமைதியான முறையில் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்காக இரண்டாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் அமிர்தசரஸில் கூடியிருந்தனர் அப்படின்னா சத்யபால், சாய்புதீன் கிச்லு இவங்களை வந்து கைது பண்ணதுனால. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் பட்டியலினத்தவர் கூட்டமைப்பு அதை வந்து தொடங்கினவங்க யாரு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் பட்டியல் இனத்தவர் கூட்டமைப்பு அம்பேத்கர். மிஷன் ஹம்வீர் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டது அப்படின்னா இது வந்து அருணாச்சல் பிரதேசத்தில் தொடங்கப்பட்டிருக்கு. உலக சிவிங்கி புலிகள் தினம் எப்போ வந்திருக்கு? டிசம்பர் நாலு உலக சிவிங்கி புலிகள் தினம். பிரகதி இணையதளம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா பிரகதி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி.
கொத்தடிமை தொழிலாளர் முறை ஒழிப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு கொத்தடிமை முறை தொழிலாளர் ஒழிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்புக்கான சர்வதேச விழிப்புணர்வு தினம் எப்போ அப்படின்னா நவம்பர் இருபத்தி அஞ்சுல. நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வசூலான மொத்தம் சரக்கு மற்றும் சேவை வரி இப்போ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நவம்பர் வரைக்கும் எவ்வளோ ஜிஎஸ்டினா ஒன்று புள்ளி எட்டு ரெண்டு லட்சம் கோடி. எவ்வளோ வசூலாயிருக்கு? ஒன்று புள்ளி எட்டு ரெண்டு லட்சம் கோடி. அமெரிக்க மத்திய புலனாய்வு அமைப்பு இருக்கு இல்லையா, அதனுடைய இயக்குனர் வந்து கேட்டிருக்காங்க, காஷ் பட்டேல் அப்படிங்கிறவங்க தான். இந்த கரண்ட் அஃபேர்ஸில் வரும். உலக உங்களுக்கு முக்கியமானது மட்டும் பார்த்துக்கோங்க. உலக சுனாமி விழிப்புணர்வு தினம் நவம்பர் இருபத் சாரி நவம்பர் நாலு. உலக சுனாமி விழிப்புணர்வு தினம் எப்போ? நவம்பர் நாலு. தமிழ்நாடு தொழில் முனைவு மாநாடு நடை நடைபெறக்கூடிய இடம் தமிழ்நாடோட தொழில் முனைவு மாநாடு மலேசியா. ரெண்டாயிரத்தி பதினாறு மே இருபத்தி மூணில் எத்தனையாவது சட்டப்பேரவை அமைக்கப்பட்டது அப்படின்னா எத்தனையாவது சட்டப்பேரவை? ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தி மூணில் பதினஞ்சாவது சட்டப்பேரவை வந்து அமைக்கப்படுது. மாநில சட்டமன்ற கீழவையின் குறைந்தபட்சம் எத்தனை உறுப்பினர்கள் இருக்க வேண்டும் அப்படின்னா மாநில சட்டமன்ற கீழவையில் வந்து அறுபது. தமிழ்நாடு சட்டப்பேரவை எப்போ தோற்றுவிக்கப்படுது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. நிதி மசோதாக்கள் மாநிலங்களவையில் பதினாலு நாட்கள் வந்து தாமதப்படுத்துகிறாங்க. கீழ்கண்டவற்றுள் சரியானது எது அப்படின்னா ஒன்று ரெண்டு சரி. மசோதா பண மசோதாவா இல்லையா என்ற கேள்விக்கு சபாநாயகரின் முடிவே இறுதியானது. முடிவு சமமாக இருக்கும் நேற்றத்தில் தன்னுடைய வாக்கினை வந்து சபாநாயகர் காஸ்டிங் ஓட்ஸ் சொல்கிறாங்க இல்லையா, அதை வந்து செலுத்துறாரு. பத்தாவது அட்டவணைக்கு கீழ் உள்ள கட்சித்தாவல் விதியின்படி ஒரு நபர் தகுதியானவரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டோம். யார் முடிவு பண்ணுவா? சபாநாயகர் தான் முடிவு பண்ணுறாங்க. ஜனநாயக அபிவிருத்தி திட்டம் ஜனநாயக அபிவிருத்தி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. மதராஸ் மாகாண சட்டமன்ற தேர்தல் முதன்முறையாக நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. சென்னை மாகாணத்தில் முதல்வராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு சஞ்சீவி குமாரசாமி ராஜா தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதுலேருந்தே இருந்துருவாங்க. ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் இருப்பாங்க. ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலில் ராஜாஜி இருப்பார். ஐம்பத்தி நாலுலேருந்து அறுபத்தி மூணு வரைக்கும் ஒன்பது ஆண்டுகள் காமராஜர் வந்து இருப்பாங்க. பக்தவச்சலம் வந்து அறுபத்தி மூணு அறுபத்தி ஏழில் வந்து இருப்பாங்க. தமிழ்நாடு சட்டமன்றம் சென்னையில் உள்ள எந்த கோட்டையில் அமைஞ்சிருக்கு? புனித ஜார்ஜ் கோட்டையில் வந்து அமைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டின் தற்போதைய துணை சபாநாயகர் யாரு அப்படின்னா கு பிச்சாண்டி அவங்கள தான் வந்து சொல்கிறாங்க.
தமிழ்நாட்டில் உள்ளாட்சி அரசாங்க வரலாற்றினை எந்த மாவட்ட கல்வெட்டுக்கள் மூலம் அறியலாம்னா காஞ்சிபுரம் உத்திரமேரூர் கல்வெட்டு. எந்த விதியின் கீழ் பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகளில் எஸ்டி எஸ்சிக்கு இடஒதுக்கீடு பற்றி கூறி குறிப்பிடுறாங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தி மூணு டியில் வந்து பஞ்சாயத்தில் வந்து குறிப்பிடுறாங்க. இந்தியாவில் பஞ்சாயத்து முறையை கொண்டு வந்ததன் முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா அரசியலில் அதிகாரத்தை பரவலாக்கம் செய்கிறதுக்காக அதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்திய அரசியல் சாசனத்தின் எந்த பகுதி மூன்று நிலை பஞ்சாயத்து அமைப்பு நிறுவுறதுக்கு வந்து வழி செஞ்சிருக்கு அப்படின்னா பஞ்சாயத்து பகுதி வந்து ஒன்பது. ராஜஸ்தானில் பஞ்சாயத்து ராஜ் நிறுவிய இடம் நகவூரில் வந்து நிறுவியிருப்பாங்க இல்லையா? அக்டோபர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் நேரு வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. கிராம பஞ்சாயத்து அமைப்பு ரீதியாக நிர்வாகத்தோடு அமைக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்திய ஐந்தாண்டு திட்டம் எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் சொல்லியிருக்காங்க? இந்த கிராம பஞ்சாயத்து அமைப்பு வந்து நிர்வாகத்தோடு இணைக்கணும்னு இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தில் சொல்லியிருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அறுபத்தி ஒன்றில். அசோக் மேத்தா குழு தனது பரிந்துரையை சமர்ப்பித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அசோக் மேத்தா குழு போட்டிருப்பாங்க. இவங்க அறிக்கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றில் வந்து சமர்ப்பிச்சிருப்பாங்க. உள்ளாட்சி அரசாங்கங்களுக்கு மாநில நிதியை பகிர்ந்து கொடுப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட மாநில நிதிக்குழு எந்த சட்ட திருத்தத்தின்படி ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா இந்த உள்ளாட்சியில் வந்து மாநில நிதிக்குழு எழுபத்தி மூணாவது சட்ட திருத்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு நகர உள்ளாட்சி அரசாங்கங்களை அமைத்திட கொடுத்த கால அவகாசம் எவ்வளோ அப்படின்னா ஒரு ஆண்டுகள் தான் இந்த உள்ளாட்சி அரசாங்கம் அமைக்கிறதுக்கு. பஞ்சாயத்து நகராட்சி சட்டம், பஞ்சாயத்து நகராட்சிகள் மசோதா நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில். தமிழ்நாடு பஞ்சாயத்துக்கள் சட்டம், தமிழ்நாடு பஞ்சாயத்துக்கள் சட்டம் எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலம் அதன் தனது சொந்த தலைமைச் செயலகத்தை பெற்றுள்ளன என குறிப்பிடக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு தலைமைச் செயலகம் இருக்கிறத பற்றி சொல்கிறது வந்து சரத்து நூற்றி எண்பத்தி ஏழில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. பஞ்சாயத்து ராஜினுடைய மகா சாசனம் அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பல்வந்த் ராய் மேத்தா குழு, என்னென்ன குழு போட்டிருப்பாங்க இல்லையா பஞ்சாயத்துக்காக, பல்வந்த் ராய் மேத்தா குழு, அசோக் மேத்தா குழு, G V K Rao, L M Singhvi, அதெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க, நிறைய தடவை படிச்சுக்கோங்க. பல்வந்த் ராய் மேத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, அசோக் மேத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு.
ஜிவி கே ராவ் எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. எல் எம் சிங்வி எண்பத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. மாவட்ட திட்டக்குழு யாருடைய பரிந்துரையின் பிரகாரம் அறிமுகப்படுத்தப்பட்டது? மாவட்ட திட்டக்குழு ஹனுமந்த்ராய் ஹனுமந்த்ராவ் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் போட்டிருப்பாங்க. ஹனுமந்த்ராவ் குழு மூலமாக தான் மாவட்ட திட்டக்குழு வந்து பரிந்துரை பண்ணியிருக்காங்க. தேசிய பஞ்சாயத் ராஜ் சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டது அப்படின்னா ஏப்ரல் இருபத்தி நாலில் வந்து தேசிய பஞ்சாயத்து ராஜ் சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஏப்ரல் இருபத்தி நாலு. Group two A mains வந்து நல்லபடியாக எழுதுங்க. All the best. Thank you.